மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இந்த ஆக்ட்ரஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக சன் டிவிக்குள்ளே என்ட்ரி கொடுத்துருக்காங்க. யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் போனால் ஆஹா கல்யாணம் சீரியல் லாஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க ஆக்ட்ரஸ் அக்ஷயா. ஈவன் சில மூவிஸுமே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க இன்ட்ரடியூஸ் ஆன சேனல் வந்து கலர்ஸ் தமிழில் போன மீரா சீரியல், நம்ம குஷ்பு மேம் வந்து ஆக்ட் பண்ணியிருப்பாங்க மெயின் லீடா. அதில் தான் வந்து அவங்க ஃபர்ஸ்ட் சீரியல் டெபியூட் பண்ணி, ஈவன் அந்த சீரியலில் ஒர்க் பண்ணும்போது அங்கே ஒர்க் பண்ண பர்சன் தான் இப்போ வந்து அவங்க மேரேஜ்மே பண்ணியிருக்காங்க. ஸோ மேரேஜ்க்கு அப்புறம் அவங்களுடைய கம்பேக் இருக்கும் சீரியல்ல அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து முழு நில சீரியலில் நடிக்கலைனாலும் ஜஸ்ட் ஒரு கேமியோ மட்டும் கொடுத்துருக்காங்க. அதுவுமே அம்மன் கெட்டப்பில் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க ரெட் கலர் சாரியில். அந்த விஷயத்த ஒரு பிடிஎஸ் மாதிரி ஷேர் பண்ணி அவங்களே இன்ஸ்டாகிராம்லையுமே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி. புது வசந்தம் அப்படின்ற சீரியல் ஆஃப்டர்நூன்ல போயிட்டு இருக்கு சன் டிவில. இந்த சீரியல்ல தான் ஒரு அம்மன் கெட்டப்ல அக்ஷயா வந்து இன்னைக்கு எபிசோட்லயே அவங்களுடைய அப்பியரன்ஸ் வந்துருச்சு போல. நான் சீரியல் ஃபாலோ பண்ணாததுனால எனக்குமே தெரியல, அவங்க போட்டதுக்கு அப்புறம் தான் எனக்குமே தெரிய வந்துச்சு. கண்டிப்பா அப்கமிங்ல இவங்களை வந்துட்டு ஏதாச்சும் ஒரு சீரியல்ல பார்க்கணும் அப்படின்றது அவங்களுடைய ஃபேன்ஸோடைய விஷயமா இருக்கு. மேபி சன் டிவிலேயே அவங்களுடைய கம்பேக் வருதான்னு பார்ப்போம். ஏன்னா இப்போ சன் டிவிக்குள்ள என்ட்ரு ஆகியிருக்காங்க இல்லையா, கலர்ஸ் விஜய் அப்புறம் சன் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்டேட்ஸ் கிடைச்சா கண்டிப்பா ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.